Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி மீல் மேக்கர் முட்டை வச்சு வாய்க்கு ருசியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். கண்டிப்பாக ஒருக்கா செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே 250 ml கப்பில் நல்லா ஃபுல்லாக மெஷர் பண்ணி ஒரு கப் அளவுக்கு மீல் மேக்கர் சேர்த்துக்கலாம். இந்த அளவு சேர்த்தாலே போதும். இப்போ இதை ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி வேண்டான்னா கொதிக்கிற தண்ணியை மீல் மேக்கரில் சேர்த்து மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் மட்டும் வச்சுட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா மீல் மேக்கரை தனியாக எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். நான் இங்கே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். மீல் மேக்கர் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அதில் இருக்கிற தண்ணியை நல்லா கையை வச்சு பிழிஞ்சு எடுக்கணும். தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது. இப்போ இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இது போல் எல்லா மீல் மேக்கரையும் தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை பல்ஸ் மோடில் அரைச்சி எடுக்கணும். ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. இது போல் பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அரைச்சி எடுக்கணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது போல் அரைச்சி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வந்து வச்சுருக்கிறேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் போல் பட்டர் சேர்த்துருக்கிறேன். பட்டர் ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டான்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் பட்டர் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. பட்டர் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு 6லேருந்து 7 பல் பூண்டு இது போல் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா வதங்கி வந்ததும் இது கூடவே ஒரு வெங்காயம், ஓரளவு மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்து சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். வெங்காயம்லாம் ரொம்ப வதக்கி எடுக்கணும்னு வேண்டாம், லைட்டாக ஒரு சாஃப்டாகி வந்தாலே போதும். இது கூடவே பச்சை மிளகாய் சேர்க்குறதா இருந்தாலும் இந்த டைமில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பச்சை மிளகாய் சேர்க்கலை. இது போல் வெங்காயம் வதங்கி வந்ததும் இது கூடவே ஒரு தக்காளி பழம், ஓரளவு மீடியம் சைஸில் ஒரு தக்காளி பழம் இது போல் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி பழம்லாம் ரொம்ப சாஃப்டாகி வரது வரையும் வதக்கக்கூடாது. லைட்டாக இது போல் வதங்கி வந்தாலே போதும். இப்போது ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துருக்கிறேன். நீங்கள் சிக்கன் மசாலா வேண்டான்னா அதுக்கு பதிலாக கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகு பொடி சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா சிம்மில் வச்சு நல்லா ஒரு முறை கலந்து எடுத்துக்கலாம். நல்லா எல்லாம் சேர்ந்து வர மாதிரி இது போல் கலந்து எடுத்துக்கலாம். இது போல் நல்லா கலந்து எடுத்ததும் இது கூடவே 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து எடுத்துக்கோங்க. இது போல் நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம மீல் மேக்கர் வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த மசாலாவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இது போல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. தண்ணி இது போல் நல்லா கொதித்து வந்ததும் இதில் நம்ம ஏற்கனவே மிக்சியில் மீல் மேக்கர் வந்து அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மொத்தமாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்து இது போல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம்.
இது மாதிரி கலந்து எடுக்கிற டைம்லேயே இது கூடவே கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்து இது போல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா இது மாதிரி கலந்து வந்ததும் இதை பேனில் ஒரு சைடு மாற்றி வச்சுட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் பட்டர் சேர்த்துருக்கிறேன். பட்டர் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா இது கூடவே 3 முட்டை வந்து உடச்சி சேர்த்துக்கலாம். இதில் முட்டைக்கு தேவையான அளவு உப்பு, கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா அந்த முட்டையோடு சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி தனியாகவே முட்டையை வரட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி நல்லா முட்டையை வரட்டினதுக்கப்புறமா இதை நம்ம அந்த மீல் மேக்கரோட சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது போல் நிறைய வெரைட்டியான சைடிஷ் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. அதோட லிங்க் என் ஸ்க்ரீன் ஐகார்ட்லலாம் கொடுத்துருக்கிறேன். ஃப்ரீ டைமில் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால இந்த டைமில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இது போல் நல்லா கலந்து வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கூடவே பாதி லெமன் எடுத்துருக்கிறேன். அதோட விதையை எடுத்துகிட்டு இதில் புழிஞ்சு சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். சேர்த்து இது போல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். மல்லி இலை இருந்தாலும் இந்த டைமில் கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி, ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர்னு எல்லாத்துக்குமே நம்ம வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட டேஸ்ட்டு கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். டயட் இருக்கவங்களுக்கும் இது வந்து ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.